அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒத்தால நான் ஃபீலு.
ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஆஃப் பண்ண பேசிடலாம் பேசாமல்.
ம்.
எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் டுடே சமையல் மத்தியானம் பார்த்திங்கன்னா மீன் குழம்பு. எங்கள் அம்மா திருப்பூர் போயிருந்தாங்க எங்கள் அக்கா வீட்டுக்கு. அதனால் அங்கேருந்து வரப்போ எங்கள் அக்கா மீன் வாங்கி கொடுத்து விட்டுருந்தா. அதனால் இன்றைக்கி வந்து மீன் குழம்பு மதியானத்துக்கு. மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, மீன் வறுவல், மீன் குழம்போட ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எங்கள் வீட்டில் போய் நான் கோல்டு வின்னர் வாங்கி வச்சேன்.
அம்மா.
மீன் குழம்புக்கு வந்து நம்ம ஒரு பார்த்திங்கன்னா ஒரு கை அளவுக்கு வந்து புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கோம். ஒரு லெமன் சைஸ் தான், அதாவது பெரிய லெமன் இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த லெமன் சைஸ் உருண்டை பிடிச்சிங்கன்னா தெரியும். ஒரு லெமன் சைஸ் புளி வந்து எடுத்து ஊற வச்சுருக்கோம். அதாவது குழம்பு வைக்க ஆரம்பிக்கிற போது ஊற வச்சா போதும். இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். மீன் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டு கொடுக்குமா, அதனால நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
திரு
சுத்தமான மரச்செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம், கடுகு.
வெந்தயம் நிறைய போடக்கூடாது, கொஞ்சம் போடணும்.
வெந்தயம் கடுகு வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். எண்ணெய் பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே ஊற்றிருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும், தாராளமாக ஊற்றிருக்கோம் எண்ணெய். இப்போ வந்து அது நல்லா பொரியணும். கடுகு வெந்தயம் பொரியாது. கடுகு பொரியறதுக்கு முன்னாடி எப்பயுமே வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கக்கூடாது. அது ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. மண் சட்டி வந்து நல்லா ஹீட் ஆக்கிட்டு குக் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சிம்மில் வச்சு கூட சமைச்சிக்கலாம். அந்த ஹீட்லேயே வந்து நீங்கள் வந்து குழம்பு வைக்கிற வரைக்கும் அந்த ஹீட் வந்து பேலன்ஸ் பண்ணும்.
இல்லை. ம்.
இப்போ வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து துண்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கோம்.
அரிஞ்சு வச்சாச்சு.
கருவேப்பிலை, மிளகு, சீரகம், சோம்பு. ஏன் கவரில் போடுறீங்கன்னா எங்கள் அம்மா வந்து அப்படியே இது பண்ணி வச்சுட்டாங்க, அதனால் கவரில் போட்டிருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. அதாவது வெங்காயத்துக்கு கூட மிளகு, சீரகம், சோம்பு. இது வந்து மிக்சியில் வந்து 1 2 வந்து பல்ஸ், ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க.
சோம்பு.
அப்போ தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா வெங்காயம், மிளகு, சீரகம், சோம்பு இதை வந்து ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 வெட்டினது, பச்சை மிளகா, இஞ்சி வந்து துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கோம். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட மாட்டோம். இஞ்சி பூண்டு வந்து துண்டு துண்டாக கட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும். பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதெல்லாமே கட் பண்ணி வச்சது இதோடய சேர்த்துக்கிறோம். சிக்கன் குழம்புக்கு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் குழம்புக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மாட்டோம். இது வந்து நல்லா வணங்கி வரணும். நீ பேசுதான் என்ன? இப்போ வந்து லைட்டாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருப்பேன், வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு உப்பு சேர்த்தோம்னா சீக்கிரமாக வந்து வணங்கிடும். இன்றைக்கி ஃபுல் வீடியோவுமே இந்த மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எல்லோரும் கமெண்டில் சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு இதே மெத்தடில் ஃபாலோ பண்ணிவிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக வந்து கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி எங்கள் சேனலை பார்க்குறவங்க எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்து நாங்கள் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல விஷயங்களை அடுத்தடுத்த வீடியோஸில் எடுத்துகிட்டே வந்துட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
ம்.
பார்த்திங்கன்னா மீன் ஆல்ரெடி வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். தண்ணியில் தான் வச்சுருக்கோம். உப்பு லைட்டாக வந்து மீனை கழுவுனதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு மேலே லைட்டாக லெமன் புழிஞ்சு விட்டு வச்சுருக்கோம். இப்போ வந்து மீனை வந்து குழம்புக்காக இருந்தாலும் வறுக்கிறதுக்காக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்திங்கன்னா மீனுக்குள்ளே வந்து மசாலாலாம் நல்லா இறங்கும். மீன் பார்த்தீங்கன்னா பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கோன்னு. மீனை நல்லா இந்த மாதிரி எப்பயுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைங்க. அப்போ தான் வந்து இந்த மீனோட கவிச்ச ஸ்மெல் அதெல்லாம் வராது. புளி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன், குழம்பு வைக்க ஆரம்பிக்கும் போது ஊற வச்சிங்கனாலே போதும், புளி ஊறிடும். அதுக்கு முன்னாடி ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாயிடும். அந்த மாதிரி எப்பயும் வைக்கக்கூடாது. குழம்பு நீங்கள் வந்து வைக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் புளி ஊற வச்சிங்கன்னா போதும். அளவு தான். இப்போ நாங்கள் வந்து 1 கிலோ மீனுக்கு வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் புளிப்பு அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து புளிப்பு வந்து இன்னும் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி தக்காளி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கோம். புளி வந்து ஒரு லெமன் அளவுக்கு, அதே மாதிரி தக்காளி ஒரே ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக எடுத்திருக்கோம்.
என்ன தெரியும் எந்த அளவுக்கு வணங்கியிருக்கு அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் வணங்கணும். வெங்காயம் வந்து நல்லா வணக்கிக்கோங்க. மீன் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்திங்கன்னா தான் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக தண்ணி ஊற்றி லெமன் லைட்டாக புழிஞ்சு விட்டு வச்சிங்கன்னா வந்து அந்த மீனோட கவுச்ச ஸ்மெல் வராது. அதே மாதிரி மீன் நல்லா சுத்தம் பண்ணால் மட்டும்தான் மீனோட கவுச்ச ஸ்மெல் வராது. பாதி கழுவியே எடுத்து வச்சுட்டிங்க அப்படின்னா வந்து மீன் ஸ்மெல் கண்டிப்பாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு மீன் ஸ்மெல் கூட இல்லை. ஆனால் அதை நான் வீடியோவில் ஆட் பண்ண முடியாது, சமைக்கிறத மட்டும்தான் ஆட் பண்ண முடியும். இப்போ நெக்ஸ்ட் வந்து தக்காளி போட்டுடலாம். ஒரே ஒரு தக்காளி தான். எங்கள் அம்மா தக்காளி வெட்டாமலே வச்சுருக்காங்க. வெட்டின ஞாபகத்தில் தக்காளி அரை தக்காளி வெட்டிட்டு அரை தக்காளி வெட்டாமல் வச்சுருக்காங்க. இப்போ வந்து தக்காளி வணங்கட்டும், அதுக்கு ஒரு மூடி போட்டுடலாம். தக்காளி சிக்கன் மாதிரி தக்காளி ரொம்ப நல்லா வேகணுன்றது கிடையாது, ஓரளவுக்கு வெந்தால் போதும், வணங்கி வந்தால் போதும். இப்போ வந்து மஞ்சத்தூள்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். அதிகமானா ரொம்ப அதிகமாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் 2, 3, 4, 4 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம புளி தண்ணியெல்லாம் சேர்க்க போகிறனால அப்போ தான் காரசாரமாக மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா கலரே எப்படி இருக்குன்னு தெரியும். இப்போ வந்து மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், 1, 2, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூளும் மல்லித்தூளும் ஈவன் இதில் போட்டிங்கன்னா தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். நான் அது சின்ன ஸ்பூனில் 4 ஸ்பூன் போட்டேன் மிளகாத்தூள், பெரிய ஸ்பூனில் மல்லித்தூள் வந்து 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இது லைட்டாக கலருக்காக வந்து இது காரம் இருக்காது, காஷ்மீரி மிளகாய்த்தூள் அது வந்து 1 ஸ்பூன். இது ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும், நல்லா கலர் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலான்னா இன்னும் கொஞ்சம் உப்பு, ஏன்னா குழம்புல உப்பு பிடிச்சாதான் மீன்லையும் உப்பு வரும். பார்த்துட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்போ வந்து இதை வந்து நல்லா எண்ணெயில் வணக்கிக்கலாம். இப்போ வந்து இதை கொஞ்சம் பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ வந்து அந்த புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த புளியில் வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். புளியில் நம்ம ஊற்றுன அளவுக்கு தண்ணி புளிஞ்சு விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் நம்ம தனியாக தான் தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
இப்போ வந்து இந்த புளிக்கரைசலை வச்சாச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து நம்ம இன்னும் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா புளிக்கரைசலில் இந்த பாத்திரத்தில் வந்து புளி ஊற வச்சுருந்தோம். இதில் வந்து தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுருந்தேன். அந்த தண்ணி இல்லாமல் இந்த செம்பில் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி வைக்கேன். மீன் குழம்பு வந்து எப்பயுமே கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப கெட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ நம்ம தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றுவோம் இல்லையா, அதனால வந்து தண்ணி நிறையா ஊற்றுனீங்கன்னா அந்த குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து கொதிக்கணும். இப்போ வந்து அந்த நம்ம தண்ணி ஊற்றிட்டோம், அது நல்லா கொதி வரட்டுன்றதுக்காக மூடி வச்சுட்டோம். அடுத்து வந்து மீன் வறுக்கிறதுக்கு மசாலா போட்டுக்கலாம் வாங்க. நான் சொன்ன மாதிரி மீன் வறுக்கிறதா இருந்தாலும் குழம்புக்காக இருந்தாலும் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிங்கன்னா தான் மசாலா வந்து உள்ளே இறங்கும். வந்து மஞ்சத்தூள் வந்து அளவாக போதும். 4 ஸ்பூன் வந்து மிளகா பொடி போட்டிருக்கோம். காரம்லாம் இருக்காது, நல்லாயிருக்கும். இப்போ வந்து 1/2 லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கிறோம். அடுத்து வந்து சேம் அதே மாதிரி மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன். இப்போ வந்து உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு பிணையலாம். இதுக்கு வந்து காஷ்மீரி தூள் வந்து கொஞ்சம் லைட்டாக வேணால் கலருக்காக சேர்த்துக்கோங்க. நான் எப்பயும் சேர்க்க மாட்டேன். சரி, நீங்கள் சேர்த்து பார்ப்போம் லைட்டாக. இப்போ வந்து உப்பு பார்த்திங்கன்னா உப்பு வந்து நம்ம வந்து மீன் வறுவல் தூள் அந்த மாதிரி எதுவும் போடலை, அதனால் உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். இதுக்கும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றலாம். இப்போ வந்து இந்த மீனை வந்து நம்ம மசாலாவை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். நான் அடுத்தடுத்து ஒன் பை ஒன்னாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். வந்து கொஞ்சம் வந்து தண்ணி ஊற்றி பிசையாதீங்க, தெளித்து பிசைங்க. அப்போ தான் வந்து மசாலா வந்து மீனோட மீனாக சேரும்.
இப்போ வந்து போதும். அந்த அளவுக்கு சும்மா தெரிச்சு விட்டிங்கன்னா போதும். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டாம். ரொம்ப நல்லா கொதிக்குது. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் இப்போ நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கலாம். உப்பு பத்தலை, இப்போ தேங்காவை ஊற்றிட்டு உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய், ஒரு 2-3 சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, சீரகம் இதெல்லாமே போட்டு அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ வந்து தேங்காய் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஏன் கையில் போடுறேன்னா மீன் குழம்பு கொதிக்குது, அப்படியே தான் போடணும். அப்போ நம்ம அப்படியே ஊற்றினோம்னா மேலே பட்டுரும். அதுக்காக கையில் எடுத்து போடுறேன். இப்போ வந்து இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்களோ அப்படி வந்து தேங்காய் அளவு, வெங்காயம் இதெல்லாம் வந்து அளவு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நாங்கள் எங்கள் 4 பேர்த்துக்கு அளவுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன். இதே நீங்கள் இன்னும் 6 பேர் இருக்கீங்க, 8 பேர் இருக்கீங்க அப்படின்னா வெங்காயம் இதெல்லாமே வந்து அந்தந்த டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி, ஆளுங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்த்து சமைச்சிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய் சேர்த்துட்டோம். இப்போ வந்து லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம மீன் வந்து மசாலா போட்டு வச்சோம் பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் வறுக்கிறதுக்கு கொஞ்சம் குழம்புக்கும் சேர்த்து தான் மசாலா போட்டு வச்சுருக்கோம். எப்பயுமே மசாலா வந்து மீனில் தடவிட்டு அதுக்கப்புறம் குழம்புல போட்டிங்கன்னா மசாலா வந்து நல்லா குழம்புல மிக்ஸ் ஆகி குழம்பு மீனும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து உப்பு போட்டுட்டோம். இப்போ ஒரு 2 நிமிஷம் இது கொதி வந்ததுக்கப்புறம், சும்மா லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் மீன் போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம புளி தண்ணி, அதுக்கப்புறம் ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ தேங்காவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா தண்ணி அவ்வளோதான், இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. இப்போ வந்து தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துக்கலாம். அப்போது உப்பு கம்மியாக இருக்குது. ஸோ அதனால் உப்பு வந்து ஏன் குழம்பு கொதிக்கும் போதே உப்பு பார்த்து போடுறோம் அப்படின்னா, மீன்லேயும் உப்பு பிடிக்கணும்னா இப்படி தான் உப்பு போடணும். குழம்ப இறக்கி வச்சுட்டு உப்பு போடக்கூடாது. பாருங்கள், உங்களுக்கு தெரியும், தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் குழம்பு இந்த அளவுக்கு கொதிக்கும் போது தான் மீன் போடணும். அதே மாதிரி மீன் போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் இறக்கி வரணும், இல்லாட்டி மீன் உடஞ்சிரும் கொதிக்கும் போது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து பொய்.
மீன் வந்து போட்டு ஒரு 10-15 நிமிஷமாவது நல்லா வந்து கொதிக்கணும். அப்போ தான் வந்து மீனோட பச்சை ஸ்மெல் வராது. மீன் மசாலாவும் தேங்காய் இதெல்லாமே புளி எல்லாமே சேர்ந்து ஒரு 15 நிமிஷமாவது கொதித்து வந்தால் தான் மீன் குழம்போட டேஸ்ட்டு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். போட்ட உடனே இப்போ மீன் போட்டோம், 2 நிமிஷம் மூடி வச்சுட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னா பண்ணாதீங்க. 10-15 நிமிஷம் கண்டிப்பாக வந்து மீன் வந்து வேகணும். அதே மாதிரி அந்த மசாலாவெல்லாம் சேர்ந்து குழம்போட மீன் வந்து 10 நிமிஷமாவது வெந்தால் மட்டும்தான் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து மீன் போட்டுட்டோம். போட்டுட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இப்போ வந்து மீன் வந்து இது வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோம். குழம்புக்கு அங்கே போட்டுட்டோம். குழம்புக்கு போட்டாச்சு. இப்போ வந்து இது நல்லா வந்து மூடி வச்சிடலாம். மீன் குழம்பு நல்லா கொதித்து நம்ம ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். இப்போ வந்து மீன் போட்டுட்டோம். நான் சொன்ன மாதிரி புளி, தேங்காய், மசாலா இதெல்லாமே சேர்ந்து 15 நிமிஷமாவது மீன் போட்டதுக்கப்புறம் குழம்பு கொதிச்சா மட்டும்தான் மீன் குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். மீனோட பச்சை ஸ்மெல் அடிக்காது. இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு மூடி வைக்க போகிறோம். நான் குழம்பு வந்து கொதித்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு அதை வந்து கண்டிப்பாக அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். எங்கள் வீடியோ கிண்டி விட்டிங்கன்னா தான் மீன் உடையும். சும்மா சும்மா கிண்டக்கூடாது. இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டியே போடலை. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மீன் குழம்பு ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களா இருந்தாலும் சரி, எங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேலும் உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு தேவை. இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமேல் எங்கள் சேனலை பார்க்க போகிறவங்களுக்கும் thank you for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனிமேல் புதுசாக வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அடுத்தடுத்த வீடியோஸில் இன்னும் நிறைய நிறையா நல்ல நல்ல விஷயங்களை அப்டேட் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக சேனலை வாட்ச் பண்ணுங்கள். Thank you. நன்றி மக்களே.